ஸோ தமிழ் சொல் விளக்கம் அப்படிங்கிற புத்தகத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பெயர் வினை வேறுபாடு, அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பெயர் வினை வேறுபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தரலாம். சொற்களில் சில வந்து பெயர் சொல்லாக இருக்குது, வேறு சில வந்து வினைச்சொல்லாக இருக்குது, மற்றும் சில வந்து பெயர் சொல்லாகவும் இருக்கும் வினைச்சொல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இந்த மூவகைப்பட்ட சொற்களுக்குள்ள பெயரை பெயராயும் வினையாயும் இருக்க சொல் வந்து பெயர் சொல்லாய் நிற்கும் பொழுது தரும் பொருள் இது என்பதையும், வினைச்சொல்லாய் இருக்கும் பொழுது தரும் பொருள் வந்து இது என்பதையும் வந்து நம்ம அறிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அந்த வகையில் வந்து பெயர் வினை வேறுபாடு வந்து இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். அகல் அப்படின்னா லட்டுக்கு வரையில், அகல் அப்படின்னா பெயர் பொருளை வந்து தகழி அப்படின்னு சொல்லி வரும், வினைப்பொருளை வந்து நீங்கு அப்படின்னு வரும். அகல் அப்படின்னு பழத்துக்கு வர லா லீய வந்துச்சுன்னா அகழி அப்படின்னா வினைப்பொருள் வந்து தோண்டி அப்படின்னு சொல்லி வரும். அகல் அப்படின்னு பழத்துக்கு வர ஈழ் வந்துச்சுன்னா பெயர் பொருள் அகழி, வினைப்பொருள் தோண்டு அப்படின்னு சொல்லி வரும். அடர் அப்படின்னா பெயர் பொருள் வந்து தகடு, வினைப்பொருள் வந்து நெருங்கு போர்சை. அடி அப்படின்னா பெயர் பொருள் வந்து ஆதி கால், வினைப்பொருள் வந்து அடி. அடை அப்படின்னா அப்பம் இலை பெயர் பொருள் வரும், வினைப்பொருள் வந்து துரு சேர் காவலில் இடு. அணி அப்படின்னு மூணு சுழி நீல வந்து வந்துச்சுன்னா பெயர் பொருளை வந்து அழகு ஆபரணம், வினைப்பொருளை வந்து தறி அலங்கரி. அணை அப்படின்னு மூணு சுழி நெய்யில் வந்துச்சுன்னா பெயர் பொருளை வந்து கரை மெத்தை, வினைப்பொருளை வந்து சேர். அப்பு அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா நீர் கடல், வினைப்பொருளாக இருந்தாக்க கனகமா பூசு, கனமா கனமாக பூசு, ரெண்டு சுழி நாள வரும். அமர் அப்படின்னா பெயர் பொருள் வந்து போர், வினைப்பொருள் வந்து பொருந்து போர்சை. அமை ரெண்டு சுழி நெய் வந்துச்சுனாக்க மை அமை அப்படின்னு பெயர் பொருள் வந்து மூங்கில், வினைப்பொருள் வந்து பொருத்தி வை. அரக்கு அப்படின்னு ராசிக்கு வர ரா வந்துச்சு அப்படின்னா இடைநரா வந்துச்சு அப்படின்னா பெயர் பொருள் வந்து அவலராக்கு சிவப்பு, வினைப்பொருள் வந்து தேய். அரும்பு அப்படின்னு வந்துச்சுன்னா பெயர் பொருள் வந்து முகை பூவரும்பு, வினைப்பொருள் வந்து முகில் தோன்று. அரை அப்படின்னு ராசிக்கு வர ரை வந்துச்சுன்னா பெயர் பொருள் வந்து பாதி இடை, வினைப்பொருள் வந்து பொடிசை அரை. அலர் அப்படின்னு லட்டுக்கு வரலா வந்துச்சுன்னா பெயர் பொருள் வந்து மலர்ந்த பூ, வினைப்பொருள் வந்து விரி. அலை அப்படின்னு லட்டுக்கு வரலை வந்துச்சுன்னா பெயர் பொருள் வந்து நீர்த்திரை கடல், வினைப்பொருள் வந்து துன்பப்படு வருந்து. அலி அப்படின்னு பள்ளிக்கு வர அலி வந்துச்சுன்னாக்க வண்டு கொடை, வினைப்பொருள் வந்து கொடு காப்பாற்று. அலை அப்படின்னு பள்ளிக்கு வர லையில் வந்துச்சுன்னா பெயர் பொருள் வந்து தயிர் புற்று குகை, வினைப்பொருள் வந்து குலை கலக்கு கடை. அறை அப்படின்னு பெயர் பொருளை வந்து பெயர் பொருளை வந்தாக்க சிறு வீடு ஒளி, வினைப்பொருளாக இருந்தாக்க அடி சொல் பறையடி. அல் அப்படின்னு பள்ளிக்கு வரையில் பெயர் பொருளாக இருந்தால் காது கூர்மை, வினைப்பொருளாக இருந்தால் அல்லு நெருங்கு. ஆடு அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா ஆடு அப்படின்னா மிருகம், வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா நடி அசை. ஆய் அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுனாக்கா தாய்ப்பொருள் வருத்தம், வினைப்பொருளாக வந்தால் ஆராய். ஆர் அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருக்கும் பட்சத்தில் நிறைவு ஆத்தி, வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா நிறை குடி பொருந்து. ஆள் அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் அடிமை, வினைப்பொருளாக இருந்தால் அடிமை கொள். ஆறு அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா வழி நதி ஓர் எண், வினைப்பொருளாக இருந்தால் அடங்கு தனி, மூணு சுழினி.
இசை அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா சொல் இசைப்பாட்டு, வினைப்பொருளாக இருந்தால் கூடினில் பொருந்து. இடி அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்தால் ஒளி சிற்றுண்டி, லட்டுக்கு வரலி மா அப்படின்னு சொல்லுவாங்க. இடி அப்படின்னா ஒளி சிற்றுண்டி மா, இது வந்து பெயர் பொருளை. வினைப்பொருளாக இருந்தால் இடிப்பாய் ஒளிப்பாய். இடை அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் இடம் நடு பக்கம், வினைப்பொருளாக இருந்தால் ஒதுங்கு விலகு. இணை அப்படின்னு மூணு சுழி நையில் வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தாக்க துணை ஓமை, வினைப்பொருளாக இருந்தால் சேர் கூட்டு. இமை அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்தால் இமை கரடி மயில் அப்படின்னு சொல்லுவோம். வினைப்பொருளாக இருந்தால் கண் மூடு. இயல் அப்படின்னு லட்டுக்கு வரையில் வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் இசை இயற்றமிழ், வினைப்பொருளாக இருந்தால் பொருந்து. இரா அப்படின்னு ராசிக்கு வர ரா வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் இரவு, வினைப்பொருளாக இருந்தால் இருக்க மாட்டா. இறை அப்படின்னு ராசிக்கு வரை வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் ஒளி பறவை முதலியவற்றின் உணவு, வினை பொருளாக இருந்தால் ஒளிசை. இல் அப்படின்னு லட்டுக்கு வரையில் பெயர் பொருளாக இருந்தால் இடம் மனைவி, வினை பொருளாக இருந்தால் இல்லை. இலை அப்படின்னு பள்ளிக்கு வர லை வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் பூமி காவற்காடு, வினை பொருளாக இருந்தால் மெலி லட்டுக்கு வரலி. இறை அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்துச்சு அப்படின்னாக்க வள்ளினரா. ஓகே, பெயர் பொருளாக இருந்தால் அரசன் கடவுள், வினை பொருளாக இருந்தால் இறை வீசு. ஈ அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் வண்டு, வினை பொருளாக இருந்தால் கொடு தா. ஈர் அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் சிறுபெண், வினை பொருளாக இருந்தாக்க பில வகிர் இழு. உடல் அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் உடம்பு பொன், வினை பொருளாக இருந்தால் கோப்பி வறுத்து. உடை அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் செல்வம் சேலை, வினைப்பொருளாக இருந்தால் உடை. உண்டி அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் உணவு சோறு, வினைப்பொருளாக இருந்தால் உண்கிறாய். உப்பு பெயர் பொருளாக இருந்தால் இனிமை கடல், வினைப்பொருளாக இருந்தால் வீங்கு. உருள் பள்ளிக்கு வரையில் பெயர் பொருளாக இருந்தால் உருளை வண்டி, மூணு சுழியின் வண்டி, வினைப்பொருளாக இருந்தால் உருளு. உரை அப்படின்னு ராசிக்கு வர ரை, பெயர் பொருளாக இருந்தால் புகழ் பொன், வினைப்பொருளாக இருந்தால் தேய் சொல். உலா அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் ஒரு வகை பந்தம், வினைப்பொருளாக இருந்தால் உலாவு. உலை அப்படின்னு லட்டுக்கு வரலை வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் கொள்ளுடை, வினைப்பொருளாக இருந்தால் அழி கெடு வருத்து. உலக்கு அப்படின்னு பழத்துக்கு வரலா வந்துச்சுனாக்கா பெயர் பொருளாக இருந்தால் கார்படி, வினைப்பொருளாக இருந்தால் கலக்கு கொன்று திரி. உலை அப்படின்னு பழத்துக்கு வரலை வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் மான், வினைப்பொருளாக இருந்தால் பாடுபடு. உரை அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா, அதாவது வள்ளினரை வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் உயர்ச்சி துளி, வினைப்பொருளாக இருந்தால் தோய் வாசஞ்சை. எல் அப்படின்னு பள்ளிக்கு வர இல் வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் ஒரு தானியம், வினைப்பொருளாக இருந்தால் நிந்தி இகழ். ஏந்தல் பெயர் பொருளாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அரசன் உயர்ச்சி, வினைப்பொருளாக இருந்தால் ஏந்துவாயாக. ஒளி அப்படின்னு லட்டுக்கு வரலி வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் ஆரவாரம் பேரிசை, வினைப்பொருளாக இருந்தால் சப்தி ஆரவாரி. ஒற்று அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா வேவு தூதன், வினைப்பொருளாக இருந்தால் ஒற்றி எடு. ஓடு பெயர் பொருளாக இருந்தாக்கா ஓடு சிப்பி, வினைப்பொருளாக இருந்தால் விரைந்து செல். கடா அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா ஆடு எருமை முதலியவற்றின் ஆண் வினா, வினா அப்படின்னு சொல்லுவாங்க. கடானா ஆ வினா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடு எருமை முதலியவற்றோட ஆண் இனத்தை வந்து கடா அப்படின்னு சொல்லுவாங்க. வினைப்பொருளாக இருந்தால் வினவு செலுத்துன்னு சொல்லுவாங்க. கடி அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் மனம், மூணு சுழினா மனம் வாசனை விரைவு, வினைப்பொருளாக இருந்தால் கடிப்பாய். கடை அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் கடை முடிவு இடம், வினைப்பொருளாக இருந்தால் கடைவாய். கட்டு அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் பொய் காவல், வினைப்பொருளாக இருந்தால் கட்டுவாய். கனி மூணு சுழினி வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் வேங்கை மரம், வினைப்பொருளாக இருந்தாக்க கணக்கீடு குனி. கரை அப்படின்னு ராசிக்கு வர ரை வந்துச்சுனாக்கா, அதாவது இடைநரை வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் எல்லை சொல், வினைப்பொருளாக இருந்தால் அலை பழத்துக்கு வர அலை, இறங்கு அப்படின்னு இடைநரா வரும். கலை அப்படின்னு லட்டுக்கு வரலை வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் மான் கல்வி, வினைப்பொருளாக இருந்தால் குலை அழி. அந்த குலை அப்படிங்கிறது லட்டுக்கு வரலை, அழி அப்படிங்கிறது பள்ளிக்கு சாரி சிறப்பு லகரலி, பழத்துக்கு வர லி அலி, அழித்தல் சொல்கிறோம் இல்லையா அது. கல் லட்டுக்கு வர இல்லா இருந்துச்சுன்னா மலை ஒளி குறிப்பு பெயர் பொருள் வரும். படி தோண்டு அப்படின்னு வினைப்பொருள் வரும். கவர் அப்படின்னு பெயர் பொருள் வந்துச்சுன்னா மரக்கப்பு, வினைப்பொருள் வந்து வந்ததுன்னா அபகரி. கவி அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா பா குரங்கு புலவன், வினைப்பொருளாக இருந்தால் மூடு. களி அப்படின்னு சிறப்பு லகரலி, அதாவது பழத்துக்கு வர லீயை வந்துச்சுனாக்க உப்பளங்களி மிகுதி அப்படின்னு பெயர் பொருள் வரும். வினைப்பகுதியில் வந்து நீக்கு கடத்து. கரி அப்படின்னு வள்ளிநரி வந்துச்சுனாக்க பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா மிளகு காய்கறி, வினைப்பொருளாக இருந்தால் கடி. கழு அப்படின்னு பழத்துக்கு வர லூ வந்துச்சுன்னா சூளம், லட்டுக்கு வர சூளம், சூளம் அடுத்தது பெயர் பொருள் வரும். வினைப்பொருள் வந்து அலம்பு கழுவு. கா அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் சோலை சரஸ்வதி, வினைப்பொருளாக இருந்தால் காவல் செய் இறைச்சி. காய் அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் கரத்தின் மரத்தின் காய், வினைப்பொருளாக இருந்தால் கோபி. கிளி அப்படின்னு பழத்துக்கு வரலி, பெயர் பொருளாக இருந்தால் பணப்பொதி எழுதுபடம், வினைப்பொருளாக இருந்தால் கிளிப்பாய் கீறு. கிளர் பெயர் பொருளாக இருந்தால் ஒளி பூ பூந்தாது, ஒளி அப்படிங்கிறது பள்ளிக்கு வரலி, ஒளி பூந்தாது பெயர் பொருள் வரும். வினைப்பொருளாக இருந்தால் கிண்டு மூணு சுழியின் கிண்டு செல் சொல் சொல் வார்த்தை வேர்ட் சொல்லுவோம் அது. கீழ் அப்படின்னு பழத்துக்கு வர இல், கீழ் அப்படின்னா ஈனம் கிழக்கு பள்ளம், பள்ளம் அப்படிங்கிறது பள்ளிக்கு வர இல்லு பெயர் பொருளை வரும். வினைப்பொருளை வந்து பில அப்படின்னு சொல்லிடும். குடி அப்படின்னு பெயர் பொருளை வந்தால் குளம் கோத்திரம் வரும். வினைப்பொருளை வந்தால் பருகு. குடை அப்படின்னு பெயர் பொருளை வந்தால் குடை உடைவேல், வினைப்பொருளை வந்தால் கடை நீராடு. குலை அப்படின்னு பழத்துக்கு வர லையா வந்துச்சுன்னா பெயர் பொருளை வந்து குண்டலம் மூணு சுழின்ல வரும். வினைப்பொருள் வந்து குலைப்பாய் அப்படின்னு வரும். அந்த குலைப்பாய் அந்த லை வந்து பழத்துக்கு வர லை. அடுத்தது குலை லட்டுக்கு வர லை வந்துச்சுனாக்க பெயர் பொருள் நடுக்கம் மரக்குலை, வினைப்பொருளாக இருந்தால் கலை அழி, கலை அப்படிங்கிறது லட்டுக்கு வரலை, க அழி அப்படிங்கிறது பழத்துக்கு வரலி. குறி அப்படின்னு வள்ளினரியா இருந்துச்சுன்னா பெயர் பொருள் வந்து அடையாளம் குறிப்பு, வினைப்பொருளாக இருந்தால் கனி மூணு சுழினி, கனி மதி கருது. கூ அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் பூமி, வினைப்பொருளாக இருந்தால் அலை கூவு, அலை அப்படிங்கிறது பழத்துக்கு வரலை. கூடு அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் பறவை கூடு, வினைப்பொருளாக இருந்தால் சேர். கூறு அப்படின்னா பெயர் பொருளாக இருந்தால் பங்கு மிகுதி, வினைப்பொருளாக இருந்தால் சொல். கேள் அப்படிங்கிறது பள்ளிக்கு வரையில், பெயர் பொருளாக இருந்தால் உறவு சிநேகம், வினைப்பொருளாக இருந்தால் கேள் வினாவு. இதில் வர வினைப்பொருளை வர கேள் அப்படிங்கிறது பள்ளிக்கு வரையில். கொள் அப்படிங்கிறது பள்ளிக்கு வர இல்லாத இருந்தால் ஒரு வகை பயிறு, வினைப்பொருளாக இருந்தால் பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா ஒரு வகை பயிறு, வினைப்பொருளாக இருந்தால் வாங்கு. கோரி அப்படின்னு வள்ளி நிறையா இருந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் செம்மறி செம்மறியாடு ஆடு, வினைப்பொருளாக இருந்தால் கொரி, அதுவும் வள்ளின வரறி தான். கோடி அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா ஓர் எண் புதுச்சீலை, வினைப்பொருளாக இருந்தால் கொள்வாய், அந்த இல் வந்து பள்ளிக்கு வரையில். கோபி பெயர் பொருளாக இருந்தால் கோபம் உள்ளவன், வினைப்பொருளாக இருந்தால் கோபிப்பாய். கோல் அப்படின்னு லட்டுக்கு வரையில், பெயர் பொருளாக இருந்தால் செங்கோல் அம்பு மரக்கொம்பு, வினைப்பொருளாக இருந்தால் சூழ், சூழ் அப்படிங்கிறது பழத்துக்கு வரையில் வலை, வலை அப்படிங்கிறது பள்ளிக்கு வரலை, சூழ் வலை. ஓகேவா? வினைப்பொருளில் கோல் அப்படிங்கிறதுக்கு. சகி அப்படின்னா பெயர் பொருளை தோழி, வினைப்பொருளில் பொரு, அந்த பொரு அப்படிங்கிறது வள்ளினருவில் வரும். சங்கரி அப்படின்னா பெயர் பொருளாக இருந்தால் பார்வதி, வினைப்பொருளாக இருந்தால் அழி, அந்த அழியில் அழி வந்து பழத்துக்கு வரலி. சந்தி அப்படின்னா பெயர் பொருள் வந்து மாலை நேர மூங்கில், வினைப்பொருள் வந்து கூடு சேர். சரி அப்படின்னா ஒப்பு கைவளை. சரி கைவளை ஆ கைவளை அப்படிங்கிறதுல அந்த லை வந்து பள்ளிக்கு வரலை. வினைப்பொருளாக இருந்தால் சாயச்சை. அதாவது கரி அப்படிங்கிறது சரி சரி அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்தால் ஒப்பு கைவளை, வினைப்பொருளாக இருந்தால் சாயச்சை. சாடு அப்படின்னா பெயர் பொருளாக இருந்தால் பண்டி மூணு சுழினில் வரும், வினைப்பொருளாக இருந்தால் உதை அடி மோது. சாதி அப்படின்னா பெயர் பொருளை குளம் தேக்கு, வினைப்பொருளாக இருந்தால் நிறைவேற்று. சிந்து அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா கடல் ஒரு ஆறு ஒரு நாடு, வினைப்பொருளாக இருந்தால் சிதறு வல்லினருவில் வரும். சிலம்பு அப்படின்னா லட்டுக்கு வரலாம், பெயர் பொருளாக இருந்தால் மலை பாத கிண்கிணி, வினைப்பொருளாக இருந்தால் ஒளி சத்தமிடு. சி அப்படின்னா பெயர் பொருளாக இருந்தால் லக்குமி சம்பத்து, வினைப்பொருளாக இருந்தால் சீப்பாய் கிளறு. களி அப்படின்னு சுழி சுழி அப்படின்னா பழத்துக்கு வர லீ, சுழினா பெயர் பொருளாக இருந்தால் நீர்ச்சுழி, வினைப்பொருளாக வந்து சுழிப்பாய், அந்த லீ வந்து பழத்துக்கு வர லீ. அடுத்தது சூடு அப்படின்னா பெயர் பொருளை வெப்பம், வினைப்பொருளை வந்து அணி மூணு சுழி நீ சூடுவாய். செப்பு அப்படின்னா பெயர் பொருளை செம்பு, வினைப்பொருளை சொல். செயல் அப்படின்னா பெயர் பொருளை ஒழுக்கம் தொழில், வினைப்பொருளை செய்க செய்யற்க. செய் அப்படின்னா பெயர் பொருளை புலம், வினைப்பொருளை தொழில் செய். செல் அப்படி லட்டுக்கு வரையில் வந்துச்சுன்னா பெயர் பொருளை கரையான், இந்த கரையான் வந்து வல்லினரை மேகம். செல் அப்படின்னா பெயர் பொருளை கரையான் மேகம், வினைப்பொருளை வந்து போ. சரி அப்படின்னு வள்ளியறை வந்துச்சுன்னா பெயர் பொருளை வந்து நெருக்கம் மிகுதி, வினைப்பொருளை வந்து நெருங்கு. சொக்கு அப்படின்னா பெயர் பொருளை வந்து அழகு பொன், ரெண்டு சுழியின் பொன், வினைப்பொருள் வந்து மயங்கு. சொல் அப்படின்னா லட்டுக்கு வரையில் பெயர் பொருள் வந்து சொல் புகழ், வினைப்பொருள் வந்து சொல்வாய். சோதி அப்படின்னா பெயர் பொருள் வந்து ஒளி, வினைப்பொருள் வந்து ஆராய் பரிசோதி. சோம்பு அப்படின்னா பெயர் பொருள் வந்து பெருஞ்சீரகம், வினைப்பொருள் வந்து சோம்பீரு. தகர் அப்படின்னா பெயர் பொருள் வந்து செம்மறியாடு, வினைப்பொருள் வந்து உடை. தகை அப்படின்னா பெயர் பொருள் வந்து குணம் மூணு சொல்லினா வரும், வினைப்பொருள் வந்து பெருமை. சாரி பெயர் பொருளை வந்து தகை அப்படின்னா பெயர் பொருளை குணம் பெருமை, வினைப்பொருளை வந்து தடு, வினைப்பொருளை வந்து தடு. பெயர் பொருளை வந்து தகை அப்படின்னா குணம் பெருமை, வினைப்பொருளை தடு. தடி அப்படின்னா பெயர் பொருளை சிறுவயல் தண்டு மூணு சுழியின், வினைப்பொருள் வந்து தறி வெட்டு. தட்டு அப்படின்னா பெயர் பொருளில் சுலகு குற்றம், அந்த சுலகு அப்படிங்கிறதுல லா வந்து பள்ளிக்கு வரலாம், வினைப்பொருளாக இருந்தால் தாளம் போடு பள்ளிக்கு வரலாம். தம்பி அப்படின்னா பெயர் பொருளை வந்து பின் பிறந்தோன் ரெண்டு சுழியின் பின், வினைப்பொருள் இருந்தால் வாயுவை எடை வாயுவை எடை. தலை அப்படின்னு பள்ளிக்கு வரலையா இருந்தால் பெயர் பொருளை காற்சிலம்பு வயலின் சிறு வரம்பு செய்யுளின் தலை, அந்த செய்யுளின் தலை அப்படிங்கிறதுல பள்ளிக்கு வரலை வரும். வினைப்பொருள் இருந்தால் தடை செய் கட்டு. திரி அப்படின்னா பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா விளக்கு திரி மூன்று, வினைத்திரி வினைப்பொருளாக இருந்தால் திரிவாய். தீ அப்படின்னா பெயர் பொருளை அறிவு தீமை, வினைப்பொருள் இருந்தால் சுடு கொளுத்து. துடி அப்படின்னா பெயர் பொருளை உடுக்கை, வினைப்பொருள் வந்து துடிப்பாய். துப்பு அப்படின்னா பெயர் பொருளை வலிமை பவளம், அந்த வலிமை அப்படிங்கிறது லட்டுக்கு வரலி, வினைப்பொருளாக இருந்தால் காரியுமில். துப்பு அப்படின்னா பெயர் பொருளை வலிமை பவளம், வினைப்பொருளை காரியுமில்.
துவக்கு அப்படின்னு பெயர் பொருளை உடம்பு சங்கிலி, வினைப்பொருளை வந்து ஆரம்பி கட்டு. தூ அப்படின்னா பெயர் பொருளை ஊன் சுத்தம், வினைப்பொருளை தூவு. தூக்கு அப்படின்னா பெயர் பொருளை உரி உயர்ச்சி, வினைப்பொருளை ஆராய் தூக்குவாய். தூறு அப்படின்னா பெயர் பொருளை பழிச்சொல், வினைப்பொருளை பழிக்கூறு. தேக்குனா பெயர் பொருளை ஒரு மரம், வினைப்பொருளை ஏப்பமிடு. தை அப்படின்னா பெயர் பொருளை ஒரு மாதம், வினைப்பொருளை துணித்தை. தொழு அப்படின்னா பெயர் பொருளை தொழுமரம் பட்டி, வினைப்பொருளை வணங்கு கும்பிடு. நகர் அப்படின்னா பெயர் பொருளை ஊர் வீடு, வினைப்பொருளை பெயர்வாய். நகை அப்படின்னா பெயர் ரெண்டு சுழி நை கை, ரெண்டு சுழி நாலு வர கை. பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா ஆபரணம் நிகழ்ச்சி, வினைப்பொருளாக இருந்தால் சிரி. நடி அப்படின்னா பெயர் பொருளாக இருந்தால் நாடகப்பெண், வினைப்பொருளாக இருந்தால் ஆடு நடனஞ்செய். நடு அப்படின்னா பெயர் பொருளை வந்து இடை நடு பூமி, இடை நீதி பூமி, வினைப்பொருளை வந்து நாட்டு. நாடு அப்படின்னா பெயர் பொருளை வந்து இடம் பக்கம், வினைப்பொருளை வந்து ஆராய் தேடு கருது. நிறை அப்படின்னு ராசியில் வர்ற இடைநரை, ராசி அந்த ரை வந்துச்சு அப்படின்னாக்கா ஒழுங்கு பசுக்கூட்டம் அப்படிங்கிறது பெயர் பொருள் வரும். வினைப்பொருள் வந்து வரிசையாக்கு. நிழல் அப்படின்னு பழத்துக்கு வரலா வந்துச்சுனாக்கா பெயர் பொருளை வந்து குளிர்ச்சி சாயை, வினைப்பொருளை வந்து குளிர்ச்சி செய் ஒளிசை. நிறை அப்படின்னா வள்ளிநிறை வந்துச்சுன்னா பெயர் பொருளை வந்து கற்பு, வினைப்பொருளை வந்து நிரப்பு. நீ அப்படின்னா பெயர் பொருளை முன்னிலை பெயர், வினைப்பொருளை நீக்கு. நுதல் அப்படின்னா பெயர் பொருளை நுத நெற்றி புருவம், வினைப்பொருளை கருது. நுனி ரெண்டு சுழி நீ வந்துச்சுன்னா பெயர் பொருளை முனை, வினைப்பொருளை வந்து கூர்மை செய். நூல் நூல் அப்படின்னா பெயர் பொருளை வந்துச்சுன்னா சாத்திரம் பருத்தி நூல், வினைப்பொருளை வந்து நூற்பாய். நூறு அப்படின்னா பெயர் பொருளை ஓர் எண் பொடி, வினைப்பொருளை வந்து அழி அப்படின்னு அர்த்தம். அந்த அழி அப்படிங்கிறது சிறப்பு லகர்லி, அதாவது பழத்துக்கு வரலி. அடுத்து நேர் அப்படின்னா பெயர் பொருளை எதிர் பாதி நீதி ஓர் அசை, வினைப்பொருளை உடன்படு. நொடி அப்படின்னா பெயர் பொருளை காலநுட்பம், வினைப்பொருளை சொல் நொடிப்பாய். பகிர் அப்படின்னா பெயர் பொருளை பகுப்பு வெடிப்பு, வினைப்பொருளை பங்கிடு. பகைனா பெயர் பொருளை விரோதம் பகைவன், வினைப்பொருளை விரோதம் செய். படர் அப்படின்னா கருத்து துன்பம் பெயர் பொருளை வரும். வினைப்பொருள் வந்து போ படர்வாய். படல் அப்படின்னு லட்டுக்கு வரையில் வந்துச்சுன்னா பெயர் பொருளை ஓலை கதவு, வினைப்பொருளை படுக கெடுக. படி அப்படின்னா பெயர் பொருளை வந்து பூமி நாளி குணம், வினைப்பொருள் வந்து வாசி. படு அப்படின்னா பெயர் பொருளை கல் குளம் குளம், வினைப்பொருள் வந்து படுத்துக்கொள். படை அப்படின்னா பெயர் பொருளை சேனை கல்லணை, மூணு சுழினை கல்லணை. உண்டாக்கு மூணு சுழியின் வினைப்பொருளை வரும். அதாவது படை அப்படின்னா பெயர் பொருளை சேனை கல்லணை, வினைப்பொருளை வந்து உண்டாக்கு மூணு சுழின் வரும். பனி அப்படின்னு மூணு சுழினி வந்துச்சுன்னா பெயர் பொருளை நகை வேலை, வினைப்பொருளை தொழு சொல். பனை அப்படிங்கிறது பண், பனை அப்படின்னா மூ பெயர் பொருளை வந்துச்சுன்னா மூங்கில் வயல் முரசு, வினைப்பொருளை வந்துச்சுன்னா பருகச்சை. பண் அப்படின்னு மூணு சுழினில் வந்துச்சுன்னா பெயர் பொருளை இசை, வினைப்பொருளை வந்து செய் பண்ணு, மூணு சுழினில் வரும். பரசு அப்படிங்கிறது ராசியில் வர்றா இடைநரா வந்துச்சுன்னா பெயர் பொருளை மழு. மழு அப்படிங்கிறது சிறப்பு லகரலு, அதாவது பள்ளி பழத்துக்கு வரலு மழு அப்படிங்கிறாங்க பெயர் பொருளை. வினைப்பொருளை வந்து துதி. பரப்பு அப்படின்னா பரப்பு அந்த ரா வந்து ராசிக்கு வர்றா, அதாவது இடைநரா.
பரப்புன்னா பெயர் பொருளை கடல் பரப்பளவு, வினைப்பொருளை வந்து பரப்பு. பரி அப்படின்னு ராசிக்கு வர ரீல அந்த ரீ வந்துச்சுனாக்கா பெயர் பொருளை குதிரை சுமை, வினைப்பொருள் வந்து ஆதரி பாதுகா. பழி அப்படின்னு பழத்துக்கு வர லீ வந்துச்சுன்னா பெயர் பொருளை குற்றம் பொல்லாங்கு. குற்றம் அப்படிங்கிறது வல்லின ஈரில் வரும். அடுத்தது வினைப்பொருள் வந்து நிந்தி வசைக்கூறு. பழு அப்படின்னு பழத்துக்கு வர லூ வந்துச்சுன்னா பெயர் பொருளை வந்து விலா எலும்பு ஏ ஏனியின் பழு பெயர் பொருளை வரும். வினைப்பொருள் வந்து பழுப்பாய். பரி அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா மீன் போடும் ஓலைப்பை, மீன் போடும் ஓலைப்பை. அதாவது பரி அப்படிங்கிறது வல்லினரி, பெயர் பொருளை மீன் போடும் ஓலைப்பை, வினைப்பொருளை வந்து கவர் பறிப்பாய். அந்த பறிப்பாய் அப்படிங்கிறது வல்லினரியில் வரும். பற்று வல்லின ஈரில் வந்துச்சுனாக்க பெயர் பொருளாக இருந்தால் அன்பு ஆசை, வினைப்பொருளாக இருந்தால் ஊன்று பிடி. பா அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா பாட்டு, வினைப்பொருளாக இருந்தால் பரப்பு. பாய் அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்தால் பா படுக்கும் பாய், கப்பர் பாய், கப்பர் பாய். வினைப்பொருளாக இருந்தால் தாவு தாண்டு குதி, தாவு தாண்டு குதி. தாண்டுங்கிறது மூணு சொல்லி. பாவி அப்படின்னா பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா தீயோன் ரெண்டு சொல்லின்னு வரற்பாலது அப்படின்னு பெயர் பொருளை வருது. வினைப்பொருளாக இருந்தால் மதி பாவனை செய். பிடி அப்படின்னா பெயர் பொருளாக இருந்தால் பெண் யானை கைப்பிடி, வினைப்பொருளாக இருந்தால் பிடிப்பாய். பிணி அப்படின்னு மூணு சொல்லினில் வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் துன்பம் வியாதி, வினைப்பொருளாக இருந்தால் கட்டு. பிந்து அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் துளி, வினைப்பொருளாக இருந்தால் பின்னிடு. பிணை அப்படின்னு மூணு சொல்லினையாக இருந்தால் பெயர் பொருளாக இருந்தால் ஆசை பெண் மிருகம், வினைப்பொருளாக இருந்தால் இணை கட்டு. இணை இணை வந்து மூணு சொல்லினை. பிதிர் அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்தால் திவலை கால நுட்பம், வினைப்பொருளாக இருந்தால் பிதுங்கு. பிழி அப்படிங்கிறது பழத்துக்கு வரலி, பெயர் பொருளாக இருந்தால் கல் பள்ளிக்கு வரையில். பிழிவாய் அந்த லீ வந்து ப பழத்துக்கு வரலி. அதாவது பிழி அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்தால் கல், பள்ளிக்கு வரையில் கல், வினைப்பொருளாக இருந்தால் பிழிவாய், அந்த லீ வந்து பழத்துக்கு வர லீ. பிழை அப்படிங்கிறது சிறப்பு லகரலி, அதாவது பழத்துக்கு வர வாழைப்பழம் இல்லையா, அந்த லை வந்துச்சுனாக்கா குற்றம் பெயர் பொருளில். வினைப்பொருளாக இருக்கிறப்போ உய் குற்றம் செய். புடை அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் இடம் பக்கம், வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா அடி குத்து. புனை மூணு சுழினை, பெயர் பொருளாக இருந்தால் தெப்பம், வினைப்பொருளாக இருந்தால் புனைப்பாய். புதை அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா அன்பின் கூடு புதுமை, வினைப்பொருளாக இருந்தால் புதைப்பாய் மறை. அந்த மறை அப்படிங்கிறது வல்லினரையில் வரும். புரி அப்படிங்கிறது ராசிக்கு வரி இடைநறி, பெயர் பொருளாக இருந்தால் கயிறு ஊர், வினைப்பொருளாக இருந்தால் செய் விரும்பு. புல் பெயர் பொருளாக இருந்தால் புன்மை ரெண்டு சுழி இன்ல வரும். அருகம்புல் அந்த ரூ வந்து வல்லின ரூவில் வரும் பெயர் பொருளாக. வினைப்பொருளாக இருந்தால் சேர் தழுவு, அந்த தழுவு அந்த லூ வந்து பழத்துக்கு வர லூ. ஓகேவா? ஸோ புல் அப்படின்னு லட்டுக்கு வர இல்லா வந்துச்சுன்னா, புல் அப்படின்னு லட்டுக்கு வர இல்லா வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் புன்மை அருகம்புல், வினைப்பொருளாக இருந்தால் சேர் தழுவு. புளி அப்படின்னு பள்ளிக்கு வர லீ வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் புளிய மரம் ஒரு சுவை, வினைப்பொருளாக இருந்தால் புளிப்பாகு. அந்த லீ வந்து பள்ளிக்கு வர லீ தான் எல்லாமே. புனை ரெண்டு சுழி நையா இருந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் விலங்கு அழகு, அந்த அழகு அப்படிங்கிறது பழத்துக்கு வாழைப்பழத்துக்கு வரலாம். வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா அலங்கரி.
பூ அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்தால் புட்பம் அழகு, வினைப்பொருளாக இருந்தால் மலர். பூ அந்த மலர் அப்படிங்கிறது லட்டுக்கு வரலாம். பூரி அப்படிங்கிறது ராசிக்கு வர ரி, இடைநரி அப்படின்னா சொல்லிக்கலாம். பூரி. பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா கலப்பு நெல், பொன் ரெண்டு சுழியின். வினைப்பொருளாக இருந்தால் பெருகு மகிழ். மகிழ் அப்படிங்கிறது சிறப்பு ரகல இல், அதாவது பழத்துக்கு வரையில். பெயர் அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் நாமம் பெருமை, வினைப்பொருளாக இருந்தால் பேர்வாய். பெருக்கு, பெருக்குங்கிறது இடையின வர ரூ, அந்த ரூ பெருக்கு அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் வெள்ளம், வெள்ளம் மிகுதி, வெள்ளம் அப்படிங்கிறது பள்ளிக்கு வரையில். வினைப்பொருளாக இருந்தால் பெருகச்சை. பேதி அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் ரசம், அந்த ரா வந்து ராசிக்கு வர ரா, அதாவது இடைநரா பெயர் பொருளை. வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா வேறுபடுத்து, இங்கே வர ரூ வந்து வல்லின ரூ. அடுத்தது பொடி அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்தால் தூள், புழுதி, விபூதி. வினைப்பொருளாக இருந்தால் பொடிசை. பொறி அப்படிங்கிறது வல்லினரி. பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா அடையாளம், அறிவு, செல்வம், லக்குமி. அந்த அறிவு அப்படிங்கிறது வல்லினரியில் வரும். இதெல்லாமே பெயர் பொருளாக. வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா எழுது சித்தரி. எழுது அப்படிங்கிறது பழத்துக்கு வரலும், எழுது சித்தரி. பொறி அப்படிங்கிறது வல்லினரியாக இருந்துச்சுன்னா பெயர் பொருள் அடையாளம், அறிவு, செல்வம், லக்குமி. வினைப்பொருளாக இருந்தால் எழுது சித்தரி. போக்கு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா வழி, குற்றம். குற்றம் அப்படிங்கிறது வல்லினரில் வரும். வினைப்பொருள் வந்து போகச்சை களி. களி அப்படிங்கிறது பள்ளிக்கு வரலி, சாரி சிறப்பு லகர்லி, பழத்துக்கு வரலி. ஓகேவா? போக்கு அப்படின்னா பெயர் பொருளை வந்து வழி குற்றம், வினைப்பொருள் வந்து போகச்சை களி. மதி அப்படின்னா பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா அறிவு சந்திரன், வினைப்பொருளாக இருந்தால் கடை மத்தி. மலர் லட்டுக்கு வரலாம். மலர் அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் பூ, வினைப்பொருளாக இருந்தால் மலர்த்து விரி. விரி அப்படிங்கிறது ராசிக்கு வர்றி, இடைநறி அப்படி வச்சுக்கலாம். மறு அப்படின்னு வல்லின ரூ வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் மாசு குற்றம், குற்றம். அடுத்தது வினைப்பொருளாக இருந்தால் தடு. மறை அப்படின்னு வல்லினரையில் வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் வேதம் ரகசியம், வினைப்பொருளாக இருந்தால் மறைத்துவை. மாறு அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா வேறு துடைப்பம். அந்த வேறு அப்படிங்கிறது வந்து வல்லினரு, வினைப்பொருளாக இருந்தால் வேறாகு, வல்லினராக தான் வரும். அடுத்து மை அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்தால் கருப்பு ஆடு நீர். அந்த கருப்பு அப்படிங்கிறது வல்லினருவில் வரும், கருப்பு பிளாக் கலர். ஸோ ஓகே, கருப்பு ஆடு நீர். வினைப்பொருளாக இருந்தால் மையச்சை. மை அப்படின்னா பெயர் பொருளில் கருப்பு ஆடு நீர், வினை பொருளாக இருந்தால் மை மையச்சை. வசி அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் கூர்மை வாள், அந்த வாள் அப்படிங்கிறது பள்ளிக்கு வரையில். வினைப்பொருளாக இருந்தால் தங்கு வாசஞ்சை. வஞ்சி அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் ஒரு கொடி ஒரு வகை பா, வினைப்பொருளாக இருந்தால் வஞ்சனை செய். வடின்னு பெயர் பொருளாக இருந்தால் கல், பள்ளிக்கு வரையில் திருத்தம், கல் திருத்தம். வடி அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் கல் திருத்தம், வினைப்பொருளாக இருந்தால் வடிப்பாய். வட்டியும் பெயர் பொருளாக இருந்தால் முதலின் ஊதியம் பரிமா பரிமாறு பரிமாறு. வந்தனம் அப்படின்னு ரெண்டு சுழினால வருது. பெயர் பொருளாக இருந்தால் வணக்கம், மூணு சுழினா வந்தோம் அப்படின்னு வினைப்பொருள் வருது. வந்தனம் அப்படின்னா பெயர் பொருளை வணக்கம், வினைப்பொருளை வந்தோம். வரி அப்படிங்கிறது ராசிக்கு வர்றி இடைநறி. பெயர் பொருளாக இருந்தால் எழுத்து குடியிறை, குடியிறையில் வந்து வல்லினரை வரும். வினைப்பொருளாக இருந்தால் எழுது கட்டு கோரு, அந்த கோரு அப்படிங்கிறது வந்து அந்த ரூ வந்து இடைநரு.
வரை அப்படின்னு இடையின ரை வந்துச்சுனாக்க பெயர் பொருளை மலை எல்லை, மலை அப்படிங்கிறதுல வந்து லட்டுக்கு வரலை, எல்லை அப்படிங்கிறதுலையும் லட்டுக்கு வர இல்லு லை தான். அடுத்தது வினைப்பொருளாக இருந்தால் எழுது சித்தரி சித்திரி. வழி அப்படின்னு லட்டுக்கு வரலியாக இருந்தால் பெயர் பொருளாக இருந்தால் வன்மை ரெண்டு சுழினில் வரும். வினைப்பொருளாக இருந்தால் உடன்படுத்து இழு, இழுங்கிறது பழத்துக்கு வரலும். வழி அப்படிங்கிறது பழத்துக்கு வர லா லீ வந்துச்சுன்னா பெயர் பொருளாக இருந்தால் காரணம் மூணு சுழினா வரும். முறை காரணம் முறை, அந்த முறை அப்படிங்கிறது வழி நிறை வரும். அதாவது வழி அப்படின்னா பெயர் பொருளை காரணம் முறை. வினைப்பொருளாக இருந்தால் வழிப்பாய் வழிப்பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லீ லா லீ வந்து பழத்துக்கு வரலி வழிப்பாய். வழி அப்படின்னா பெயர் பொருளை காரணம் முறை, வினைப்பொருளை வழிப்பாய். வலை அப்படின்னு பள்ளிக்கு வர லை வந்துச்சுனாக்கா கைவளை சங்கு, கைவளைங்கிறதுல லை வந்து பள்ளிக்கு வரலை பெயர் பொருளை. வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா தடை செய் சூழ். வாசி அப்படின்னு பெயர் பொருளாக இருந்துச்சுன்னா குதிரை உயர்வு தாழ்வு, அந்த குதிரை அந்த ரை வந்து இடைநரை. வினைப்பொருளாக இருந்ததுன்னா படி வாசி. வாதி அப்படின்னு பெயர் பொருளாக இருந்தால் வாதம் செய்வோன், வினைப்பொருளாக இருந்தால் தருக்கி வழக்கிடு. லா வந்து பழத்துக்கு வரலாம். ரூ தருக்கி அந்த ரூ வந்து இடைநரு. விதை, விதை அப்படிங்கிறது பெயர் பொருளாக இருந்தால் வித்து, வினைப்பொருளாக இருந்தால் விதைப்பாய். விரை பெயர் பொருளாக இருந்தால் வாசனை ரெண்டு சொல்லினை, வினைப்பொருளாக இருந்தால் துரிதப்படு. விழி பழத்துக்கு வரலி, பெயர் பொருளாக இருந்தால் கண் மூணு சுழியின் கண், கண்மணி மூணு சுழியின் கண்மணி. வினைப்பொருளாக இருந்தால் கண்விழி துயிலெழு. விளக்கு பள்ளிக்கு வரலாம், பெயர் பொருளாக இருந்தால் தீபம் ஒளி, ஒளிங்கிறது பள்ளிக்கு வரலி. வினைப்பொருளாக இருந்தால் துலக்கு விளக்குவாய், அந்த துலக்கு லட்டுக்கு வரலாம், விளக்குவாய் அப்படிங்கிறது பள்ளிக்கு வரலாம். வேய் அப்படின்னா பெயர் பொருளாக இருந்தால் மூங்கில் உட்டுளை, பெயர் பொருளாக இருந்தால் வேய் அப்படிங்கிறது மூங்கில் உட்டுளை. வினைப்பொருளாக இருந்துச்சுன்னா அணி மூணு சுழினி வேய்வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இது வந்து நம்ம பெயர் பொருள் வினைப்பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு இந்த இதில் வரக்கூடியது. ஸோ இது வந்து லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு கொஞ்சம் நல்லா உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ அடுத்தது வந்து நம்ம கன்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா? So thank you.